Friends, welcome to Global Public Service channel.
நம்ம ஒரு சூப்பரான வேலையை பற்றின தகவல் தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது தமிழ்நாடு மருத்துவத்துறை இருக்குது பாருங்க, அங்கேருந்து சூப்பரான வேலையை வந்து அறிவிச்சிருக்காங்க. பல்வேறு மாவட்ட வாரியாக வேலையை வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த வேலைக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், இதுக்கு தேவையான எலிஜிபிலிட்டி என்ன, இதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வேலை வாய்ப்புக்குன்னு தனியாக நம்ம ஒரு சேனல் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம். இந்த சேனலில் மாவட்ட வாரியாக வர எல்லா கவர்மெண்ட் ஜாப்ஸுமே ரெகுலராக அப்டேட் வந்து பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துட்றேன். விருப்பம் இருக்கவங்க இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, அதேமாரி ஜாப்க்கான எல்லா அப்டேட்டுமே உடனுக்குடன் நம்முடைய வாட்ஸ்அப் சேனலாக இருக்கட்டும், டெலிகிராம் குரூப்பாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராம் பேஜாக இருக்கட்டும், எல்லா சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லேயே ரெகுலராக எல்லா அப்டேட்டுமே கொடுத்துட்ருக்கோம். மறக்காமல் அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இப்போதைக்கு வந்து பாருங்கள், தமிழ்நாடு மெடிக்கல் ரெக்யர்மெண்ட் போர்டு மற்றும் தமிழ்நாடு டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டிலேருந்து உங்களுக்கு வேலையை வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக சேர்த்து மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ முதல்ல வந்து பாருங்கள், உங்களுக்கு தமிழ்நாடு மெடிக்கல் ரெக்யர்மெண்ட் போர்ட்லேருந்து ஆக்சிலரி நர்ஸு மிட்வைஃபுக்கான கோர்ஸும் வில்லேஜ் ஹெல்த் நர்ஸுக்கான வேலைவாய்ப்பும் அறிவிச்சிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு வே வேக்கன்சி கிட்ட கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ சேலரி கொடுக்குறாங்க அப்படின்னா பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து எழுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான சேலரி இருக்க போது. அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பதினாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அதுக்குள்ளே அந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அப்ளை பண்ணவங்க திரும்ப அப்ளை பண்ண வேண்டாங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் மினிமம் பதினெட்டு, அதிகபட்சமாக நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ஏஜ் வரைக்கும் வேணாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். எப்படி செலெக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாமோ இன்டர்வியூ எதுவுமே கிடையாதுங்க. ஸோ டென்த்துலேருந்து நாற்பது பர்சன்ட் மதிப்பெண் எடுத்துக்கிறாங்க. டிப்ளமோ அந்த சர்டிஃபிகேட் கோர்ஸ்லேருந்து அறுபது பர்சன்ட் மதிப்பெண் எடுத்துக்கிறாங்க. அதை வச்சு தான் செலெக்ஷன் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தெரிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ நீங்கள் டென்த்து முடிச்சுட்டு சம்மந்தப்பட்ட அந்த கோர்ஸ் முடிச்சிருக்கணும். அதாவது அந்த ஆக்சிலரி நர்ஸ் மிட்வைஃபுக்கான கோர்ஸ் முடித்தவங்க அல்லது வில்லேஜ் ஹெல்த் நர்ஸுக்கான கோர்ஸ் முடித்தவங்க அப்ளை பண்ணலாம் அந்த மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணுறவங்க சீக்கிரமாக ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணிக்கோங்க. எப்படி ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணுறது, எப்படி எதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். அதுக்கடுத்து வந்து பாருங்கள், டிஎன்எம்ஆர்பிலேருந்து புதிய ஒரு நோட்டிஃபிகேஷன்ஸாக வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஆடியோமெட்ரிஷியன் அப்படின்ற ஒரு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுரூபா கொடுக்குறாங்க. மொத்தமாக பதினோரு வேக்கன்சி கிட்ட உங்களுக்கு அறிவிச்சிருக்காங்க. கடைசி தேதி இருபத்தி மூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதுக்குள்ளே அந்த வேலைக்கு நீங்கள் ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ண பாருங்கள். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் மினிமம் பதினெட்டு கேட்டிருக்காங்க. அதிகபட்சமாக எஸ்சி எஸ்டி பிசி எம்பிசி எம்பிசி டிஎன்சிக்கு நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டுங்க.
ஓசிக்கு மட்டும் முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கவங்க இந்த வேலைக்கு நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். கல்வி தகுதி கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டுவெல்த்து டுவெல்த்தில் வந்து physics, chemistry, botany and zoology முடிச்சிருக்கணும் அல்லது ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி முடிச்சிருக்கணுங்க. அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இயருக்கான ஆடியோமெட்ரிக் கோர்ஸ் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தெரிவிச்சிருக்காங்க. அல்லது டிப்ளமோ இன் ஹியரிங் லாங்குவேஜ் மற்றும் ஸ்பீச் இருக்குது பாருங்கள், அது முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். அல்லது பேச்சுலர் ஆஃப் சயின்ஸில் ஆடியாலஜி மற்றும் ஸ்பீச் லாங்குவேஜ் பேத்தாலஜி அந்த டிகிரிக்கு முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ப்ரொசீஜர் இதுக்கும் இன்டர்வியூ கிடையாது, எக்ஸாம் கிடையாது. டென்த்துலேருந்து இருபது பர்சன்ட் மதிப்பெண்ணும், டுவெல்த்துலேருந்து முப்பது பர்சன்ட் மதிப்பெண்ணும், அந்த சர்டிஃபிகேட் கோர்ஸ்லேருந்து ஐம்பது பர்சன்ட் மதிப்பெண் எடுத்து செலெக்ஷன் பண்ணுறாங்க. அப்ளை பண்ணுறவங்க ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணிக்கோங்க. எக்ஸாம் ஃபீஸ் பொறுத்த வரைக்கும் S C, S C, S T different able பர்சனுக்கு வந்து முந்நூறுரூபா, அதர் கேட்டகரி அறநூறுபா நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துறேன், செக் பண்ணி பார்த்துட்டு இந்த வேலைக்கு அப்ளை பண்ண பாருங்கள். அதுக்கப்புறம் சேம் உங்களுக்கு தமிழ்நாடு மெடிக்கல் ரெக்யர்மெண்ட் போர்டுலேருந்து அசிஸ்டன்ட் சர்ஜியன் ஜென்ரல் வேகன்சி ஆயிரத்தி நூறு வேகன்சி கிட்ட கொடுத்துருக்காங்க. ஸோ கடைசி தேதிக்குள்ளே அப்ளை பண்ணிக்கோங்க. லாஸ்ட் தேதி பதினொன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. சேலரியை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தாறாயிரத்தி நூறுரூபா சேலரியை வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸோ எஸ்சி, பிசி, எம்பிசி, டிஎன்சிக்கு நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டுங்க. ஓசிக்கு மட்டும் முப்பத்தேழு வயசுக்குள்ளே இருக்கவங்க அந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கல்வித்தகுதி கல்வித்தகுதியை பொறுத்த வரைக்கும் எம்பிபிஎஸ் டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா மட்டும்தான் இந்த வேலைக்கு உங்களால் அப்ளை பண்ண முடியுங்க. அதேமாதிரி இதுக்கு எக்ஸாம் வைக்கிறாங்க. தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு வந்து பார்த்தா இருக்குது. அதேமாரி வந்து அசிஸ்டன்ட் சர்ஜனுக்கான கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் இருக்குது. இதை வச்சு தான் செலெக்ஷன் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. அதேமாரி கோவிட் நைன்டீனில் ஒர்க் பண்ணவங்களுக்கு மதிப்பெண் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இந்த வேலைக்கு அப்ளை பண்ண பாருங்கள். ஸோ மூணு நோட்டிஃபிகேஷன் வந்து tn mrb போர்டில் கரண்ட்டாக லேவில் இருக்குது. செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. லிங்க் எல்லாமே அப்ளை பண்ணுறதுக்கு ஆன்லைன் லிங்க்கு, நோட்டிஃபிகேஷன் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துறேன். இதான் உங்களுக்கு தமிழ்நாடு மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியத்தில் வந்திருக்க வேலைவாய்ப்புகள்ங்க. அதேமாரி உங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி ஒவ்வொரு மாவட்ட வாரியாக அடிக்கடி டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டிலேருந்து சுகாதாரத்துலேருந்து வேலைவாய்ப்பு வந்து அறிவிப்பாங்க. அந்த வகையில் இப்போதைக்கு வந்து பாருங்கள், திருநெல்வேலி மாவட்டம் இருக்குது பாருங்கள், அங்கேருந்து வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி அதுக்குள்ளே அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ நான் இன்டர்வியூ போஸ்ட் இதெல்லாம் உங்களுக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க பாருங்கள். அதாவது சீனியர் ட்ரீட்மெண்ட் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. இன்றைக்கி இங்கே பேச்சுலர் டிகிரி அல்லது சானிட்டரி இன்ஸ்பெ இன்ஸ்பெக்டருக்கான கோர்ஸ் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், டிபி ஹெல்த் விசிட்டர் வந்து கேட்டிருக்காங்க. மிட் லெவல் ஹெல்த் ப்ரொவைடர் கேட்டிருக்காங்க. இதுக்கு நீங்கள் டிப்ளமோவில் ஜிஎன்எம் பிஎஸ்சி நர்சிங் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க. கம்ப்யூட்டர் கிராஜுவேட் முடிச்சவங்க, எனி கிராஜுவேட் முடிச்சவங்க அப்ளை பண்ணுங்கள். கிளீனர் கேட்டிருக்காங்க, எயித்து பாஸ் பண்ணால் போதுமானது. குவாலிட்டி மேனேஜர் கேட்டிருக்காங்க, எம்பிபிஎஸ் முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு டாக்குமெண்ட்ஸ், இந்த ஆறு டாக்குமெண்ட்ஸும் அப்ளிகேஷன் ஃபார்ம் கூட சென்ட் பண்ணி கடைசி தேதிக்குள்ளே அனுப்பி வச்சுக்கோங்க. அடுத்த கட்டமாக நாமக்கல் மாவட்டத்திலிருந்து வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. கடைசி தேதி கடைசி தேதி வந்து பதினஞ்சு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஈவினிங் அஞ்சு மணிக்குள்ளே அப்ளை பண்ணுங்கள். பதவியை பொறுத்த வரைக்கும் ஆக்குபேஷனல் தெரப்பி கேட்டிருக்காங்க. அதுக்கு நீங்கள் பேச்சுலர் மாஸ்டர் டிகிரியில் ஆக்குபேஷனல் தெரப்பி முடித்தவங்க அப்ளை பண்ணுங்கள். Next special education for behavioural therapy கேட்டிருக்காங்க. டிப்ளமோவில் அல்லது பேச்சுலர் டிகிரியில் இந்த இது டிகிரி முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்த கட்டமாக மல்டி பர்பஸ் ஒர்க்கர் கேட்டிருக்காங்க. எயித்து பாஸ் பண்ணால் போதுமானது. டேட்டா என்ட்ரி கேட்டிருக்காங்க. கிராஜுவேஷன் முடித்தவங்க அப்ளை பண்ணுங்கள். ஆடியோலஜிஸ்ட் கம் ஸ்பீச் தெரபிஸ்ட் கேட்டிருக்காங்க. இதுக்கு நீங்கள் பேச்சுலர் டிகிரியில் ஸ்பீச் அண்ட் லாங்குவேஜ் பேத்தாலஜிக்கான கோர்ஸ் முடிச்சவங்க அப்ளை பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க, சேலரி கொடுத்துருக்காங்க, அப்ளை பண்ண வேண்டிய அட்ரஸ்ஸு அதேமாரியே வந்து பார்த்தா அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். அடுத்த கட்டமாக அரியலூர் மாவட்டத்தில் வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் தேதி பதினெட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஈவினிங் அஞ்சு மணிக்குள்ளே அப்ளை பண்ணுங்கள். பதவியை பொறுத்த வரைக்கும் உனானி டாக்டர் கேட்டிருக்காங்க. இதுக்கு நீங்கள் பிஜி டிகிரி அல்லது பியூஎம்எஸ் முடிச்சவங்க அப்ளை பண்ணுங்கள். அறுபதாயிரம் ரூபாய் சேலரி. யோகா ப்ரொஃபஷனல் கேட்டிருக்காங்க, ஒரு vacancy. So naturopathy and yoga science முடித்தவங்க அப்ளை பண்ணுங்கள். ஃபார்மசி கேட்டிருக்காங்க, ஒரு வேக்கன்சி. பிஃபார்ம் அல்லது டிஃபார்ம் முடித்தவங்க அப்ளை பண்ணலாம். ஓகே, அதுக்கப்புறம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் அங்கேருந்து கொடுத்துருக்காங்க. கடைசி தேதி பதினஞ்சு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதுக்குள்ளே அப்ளை பண்ணுங்கள். என்னமான பதவி அப்படின்னா சீனியர் ட்ரீட்மெண்ட் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. ஆர்என்டிசிபி லேப் டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க. டிரைவர் கேட்டிருக்காங்க. டிபி ஹெல்த் விசிட்டர் கேட்டிருக்காங்க. டென்டல் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க. தெரப்பி அசிஸ்டன்ட் சித்தா கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் early in interventional cum special educator cum social worker கேட்டிருக்காங்க. Special education for behavioural therapy அந்த பதவி கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துட்டு இந்த வேலைக்கும் அப்ளை பண்ண பாருங்கள். அடுத்த கட்டமாக உங்களுக்கு மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து வேலைவாய்ப்பு. கடைசி தேதி பதினஞ்சு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதுக்குள்ளே அப்ளை பண்ணுங்கள். என்னமான போஸ்டிங் அப்படின்னா ஆக்சிலரி நர்ஸு மிட்வைஃபரி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் சைல்டு ஹெல்த் கவுன்சிலர் கேட்டிருக்காங்க. ரேடியோகிராஃபர் கேட்டிருக்காங்க. லேப் டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க. டெஸ்டிங் சென்டர் கவுன்சிலர் கேட்டிருக்காங்க. லேப் டெக்னீஷியன் இந்த மாதிரி பதவிகள் உங்களுக்கு அறிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப பெரம்பலூர் மாவட்டத்தில் ஒரு மூணு நோட்டிஃபிகேஷன். ஸோ யோகா அதாவது கன்சல்டன்ட் கேட்டிருக்காங்க. Therapy assistant, multi purpose worker. Same அதேமாரி பெரம்பலூர் மாவட்டத்தில் அந்த லேப் டெக்னீஷியன் அல்லது மல்டி பர்பஸருக்கான அந்த வேலையை போய் கேட்டிருக்காங்க. சேம் அதேமாரி பெரம்பலூரில் வந்து மெடிக்கல் ஆஃபீஸர் லேப் டெக்னீஷியனுக்கான வேலையை இப்போ கடைசி தேதி இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதுக்குள்ளே அப்ளை பண்ணுங்க. நெக்ஸ்ட் ராமநாதபுரம் மாவட்டம் இருக்க பாருங்க, அங்கேருந்து வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. கடைசி தேதி இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதுக்குள்ளே அப்ளை பண்ணுங்க. எக்கச்சக்கமான போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. மிட் லெவல் ஹெல்த் ப்ரொவைடர் கேட்டிருக்காங்க. ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கேட்டிருக்காங்க. Data entry operator, M M U cleaner கேட்டிருக்காங்க. Dental doctor, A N M, hospital worker, radiographer, occupational therapy, அதுக்கப்புறம் dental technician, physiotherapy, senior treatment supervisor, இந்த மாதிரி எக்கச்சக்கமான போஸ்டிங் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பத்தொம்போதுக்கு மேற்பட்ட போஸ்டிங். நல்ல ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி அப்ளை பண்ணுங்கள். அடுத்த கட்டமாக திருப்பூர் மாவட்டம் அங்கிருந்தும் அறிவிச்சிருக்காங்க. கடைசி தேதி பதினஞ்சு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதுக்குள்ளே அப்ளை பண்ணுங்கள். பதவி வந்து கன்சல்டன்ட் கேட்டிருக்காங்க. ஆயுஷ் மெடிக்கல் ஆஃபீஸர், அட்டண்டர் கேட்டிருக்காங்க. டிஸ்பென்சர், தெரப்பி அசிஸ்டன்ட் போன்ற பதவி கொடுத்துருக்காங்க. ஆடியாலஜிஸ்ட், அப்புறம் இந்த மாதிரி எக்கச்சக்கமான பதவி, டேட்டா மேனேஜர், டென்டல் அசிஸ்டன்ட் போன்ற பதவி கொடுத்துருக்காங்க.
எல்லாத்துக்குமே அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது. ஃபில் பண்ணி கொடுக்குறவங்க ஃபில் பண்ணி கொடுத்து அப்ளை பண்ணுங்கள். ஃபைனலாக தேனி மாவட்டம் அங்கேருந்து கொடுத்துருக்காங்க. கடைசி தேதி பதினஞ்சு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அதான் கடைசி தேதிங்க. நிறையா வேக்கன்சி இதுலேயும் கொடுத்துருக்காங்க. ஆயுஷ் மெடிக்கல் ஆஃபீஸர் சித்தா கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் கீழே வந்தீங்க அப்படின்னா இன்னும் நிறையா இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணுறவங்க அப்ளை பண்ணுங்கள். எல்லாமே நல்ல ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. எல்லாமே நான் லிங்கை டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள், அதே தேனி மாவட்டத்தில் வந்து பத்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடைசி தேதி. District quality consultant, program cum administrative assistant, account officer, audiometrician, radiographer, O T technician, mid level health provider, இந்த மாதிரி எக்கச்சக்கமான போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ நிறையா ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. செக் பண்ணி பார்த்தா அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி மாவட்ட வாரியாக வர கவர்மெண்ட் ஜாப்ஸ்லாம் வேணும் அப்படின்னா என்னோட இன்னொரு சேனல் இருக்குது பாருங்கள், அதை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லா கவர்மெண்ட் ஜாப்லையுமே இதில் அப்டேட் வந்து சேர்ந்துடும். ஆல் the friends, கண்டிப்பாக இந்த பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நிலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.